நான் ஒரு ஸ்பை. டெசமோண்ட் அப்படின்றவன் ஈஸ்டுக்கும் வெஸ்டுக்கும் சண்டை மூட்டி விடுறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் மூலியமா போர் வராம தடுக்கிறதுக்கு எனக்கு கொடுத்த ஆபரேஷன் பேர் தான் ஆபரேஷன் ஸ்ட்ரிக்ஸ். இதோட முதல் கட்டமா ஹிடன் காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஆன்யா பாஸ் ஆகிட்டா. இப்ப அடுத்த கட்டமா அவங்க வைக்கிற இன்டர்வியூக்கு போகணும். அதுக்கு எனக்கு ஒரு ஒய்ஃப் தேவை. அப்படியே பார்த்தா நம்ம ஃப்ரெண்டுக்கு லேடி கிட்ட போட்டு பாக்குறாங்க. இன்னும் இவ்வளவு கேவலமா இருக்கு, நான் எனக்கு ஒரு ஆளை தேடினா ஒரு ஆன்டி மாதிரி இருக்கான், இது வேலைக்கு ஆகாது. அண்ட் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது Spy X Family season one episode two. Episode one பார்க்கலனா மேல கார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்தடுத்த எபிசோட்லாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. வேற ஒரு இடத்துல காட்டுறாங்க. அங்க வேலை செய்யற பொண்ணுங்க எல்லாமே டபுள் மீனிங்ல பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் இவங்க பேசுறது எதுவுமே புரியல. அவ பார்க்கவே வித்தியாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய், நீ பார்க்க அழகாதான் இருக்க, ஆனா உன்னோட ஆக்டிவிட்டிஸ்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி இல்ல. இப்படியே போனா நீ சிங்கிளா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம சிங்கிளா யாராச்சும் தனியா இருந்தாங்கன்னா அவங்கள ஸ்பைன்னு சந்தேகப்பட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்களாம். இப்படிதான் போன வாரம் ஒரு பொண்ணு எப்பவுமே ஒரு வீட்டுல தனியா இருக்காளாம். இவ்வளவு வயசாகியும் இன்னும் அவளுக்கு கல்யாணம் ஆகல. ஒருவேளை இவ ஸ்பையா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனருக்கு டவுட் வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. போலீஸும் அவளை கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. பாத்துவா, நீயும் சிங்கிளா இருக்க, உனக்கும் அதே நிலைமை வந்துரு போகுது. அடுத்த வாரம் நான் ஒரு பார்ட்டி வச்சிருக்கேன், முடிஞ்சா அதுக்குள்ள ஒரு பாய் ஃப்ரெண்ட புடிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கலாய்ச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் காட்டினா அந்த பொண்ணு ஒருத்தவங்க கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருக்கா. அந்த பையன் இவளை அக்கா அக்கான்னு கூப்பிடுறான். அவன் என்ன சொல்றான்னா,
அக்கா நீ சீக்கிரமா ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஆச்சும் வச்சுக்கோ, இல்லைன்னா சொல்லு நானே உனக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறேன்.
ரொம்பவே அக்கறையா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் நம்ம மேல இவ்ளோ அக்கறையா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு பொய் சொல்றா. அது என்னன்னா, எனக்கு ஆல்ரெடி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு தம்பி
என்னது பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? அக்கா ஏன் என்கிட்ட இதை முதல்லயே சொல்லல, இவ்வளவு லேட்டா சொல்றீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்லாம் இல்ல தம்பி, எனக்கான பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, இது வரப்போற என்னோட ஃப்ரெண்டோட பார்ட்டி இருக்குல்ல, அதுக்கு அவரை கூட்டிட்டு தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே அவன் தம்பி
எனக்கு தெரிஞ்ச ஆபீசரும் அதே பார்ட்டிக்கு தான் வராரு, உன் பாய் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பாத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டு அந்த பொண்ணுக்கோ அச்சச்சோ தெரியாதனமா போய் சொல்லிட்டோம் போல இருக்கே, இப்ப பார்ட்டியில மட்டும் பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா என் தம்பி மனசு உடைஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அப்ப அவளுக்கு திரும்பி ஒரு கால் வருது. தம்பி தான் பண்றான், அவன்கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு, டேய் தம்பி எனக்கு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, நான் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஆனா அங்க பார்த்தா வேற ஒருத்தவங்க பேசுறாங்க. அப்ப அங்க அந்த பொண்ணு வரா. நான் உங்களை கொலை பண்ணிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த எல்லாரையும் சர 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 சரன்னு குத்தி கொன்னுடுறா. அதுக்கப்புறமா தான் பாக்குறா அவ ட்ரெஸ்ல ஃபுல்லாவே ரத்த கரையா இருக்கு. அச்சோ என் ட்ரெஸ் ஃபுல்லா ரத்தம் ஆயிடுச்சு, என்கிட்ட இருந்ததுலயே ரொம்ப அழகான ட்ரெஸ் இதுதான், இதுவும் இப்படி ஆயிடுச்சு, இந்த ட்ரெஸ்ஸோட நான் எப்படி பார்ட்டிக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவன் ஒரு அசாசின். சின்ன வயசுல இருந்தே இதுக்காகவே வளர்க்கப்பட்ட ஒரு பொண்ணு. இவளுடைய ஓனர் யார கொலை பண்ண சொல்றாங்களோ அவங்கள மறுக்காம கொலை பண்ணுவா. அப்படி சீன் கட் பண்ணி இங்க நம்ம ஸ்பைய காட்டினா ரெண்டு நாளுக்குள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா, அந்த பொண்ணுக்கு குழந்தையோட இருக்க ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லணுமா, அதுவும் கொஞ்ச நாளைக்கா. இதுக்கெல்லாம் எந்த பொண்ணு ஓகே சொல்லுவா? எந்த கண்டிஷனும் போடாத எனக்கே ஒருத்தையும் சிக்க மாட்றா, இதுல இவர் இவ்வளோ கண்டிஷன் போட்டு இவருக்கு சிக்குவாளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அச்சோ பாவம் நீ, நான் என்ன சொல்லல. அப்ப அவன் ஃப்ரெண்டு நிறைய பொண்ணுங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து, இந்த லிஸ்ட்ல இருக்க பொண்ணுங்க எல்லாருமே கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க தான், உனக்கு யார் வேணும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோ. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இதுல இருக்க பொண்ணுங்கள்ல எந்த பொண்ணு ஏழையா இருக்காளோ, எந்த பொண்ணுக்கு நீட் இருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணாதான் நம்மளால ஈஸியா இந்த ப்ராஜெக்ட முடிக்க முடியும். அதுக்கப்புறம் ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அவங்கள கழட்டி விட முடியும். இங்க பாரு, நீ வந்து பணக்கார மாதிரி நடிக்க போற, அப்போ உன் ஒய்ஃபும் கொஞ்சம் ரிச்சா தான் இருக்கணும். அதை விடு, உன் பொண்ணை பாரு, இவளை பார்த்தா யாராவது பணக்காரி நம்புவாங்களா? முதல்ல அவளை மாத்தணும். அப்பதான் நம்ம ஹீரோ இத பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறான். உடனே அவளுக்கு நல்ல ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போறான். அப்போ ஒரு லேடி நம்ம குட்டி பொண்ணை கூட்டிட்டு போறா. அச்சோ அப்பா என்ன இவங்க கடத்திட்டு போறாங்க. அவங்க ஒண்ணு உன்னை கடத்தல, இவ இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிறா? அப்ப நம்ம ஹீரோ அங்க இருக்க எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த கடையோட ஓனருக்கு கல்யாணம் ஆகல, ஆனா அவங்க மேல ஒரு சில கேஸ் எல்லாம் இருக்கு, அப்ப அவங்களும் நமக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே பின்னாடி ஒரு பொண்ணு நிக்கிறா. ஆஹ், இந்த பொண்ணு எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? இந்த பொண்ணு எங்கேயோ பாத்துருக்கோமே. Your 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 ah your Briar. இவளுக்கு இருபத்தி ஏழு வயசாகுது. இவளுக்கு அம்மா அப்பான்னு யாரும் கிடையாது, தம்பி மட்டும்தான் இருக்கான். இவ மேல எந்த ஒரு கேஸும் இல்ல. அப்ப இவ கரெக்டா இருப்பா. அப்ப பின்னாடி இருந்த அந்த பொண்ணு, நீங்க ரொம்ப நேரமா என்னையே பாக்குறீங்க, என்ன விஷயம் நான் தெரிஞ்சுக்கலாமா? ஆ, இந்த பொண்ணுக்கு எப்படி நான் இவளை பாக்குறது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறான். பாக்குறதுக்கு அழகா ஒரு பொண்ணு இருந்தா அவளை எல்லாரும் பாக்கதானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டு அந்த பொண்ணு, அப்ப நான் பாக்குறதுக்கு அழகா இருக்கனா? ஆமாங்க. ஷோ, என்ன முதல் முதல்ல ஒருத்தன் அழகா இருக்கேன்னு சொல்லியிருக்கான், பேசாம டேட்க்கு வரீங்களான்னு கேட்டுடலாமா? அப்பா எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னது, இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா? நான் அசாசின் அப்படின்றது தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ண இருந்தேன்? ச்சே, என்னது அசாசினா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஷாக் ஆகுறா. அப்ப ஹீரோ நினைக்கிறான், பேசாம இந்த பொண்ணு டேட்டு கூப்பிடலாமா? இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறத புரிஞ்சுக்கிட்டா அன்யா, அப்பா ஸ்பை, அம்மா அசாசின், சூப்பரா இருக்கே. அப்பா ஆன்யாக்கு அம்மாவே இல்ல, ஆன்யாக்கு அம்மா வேணும். உடனே இதை கேட்ட அந்த பொண்ணு, என்னது அம்மா இல்லையா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் தனியா நின்னு பேசுறாங்க. அப்ப அந்த பொண்ணு அவளோட சுச்சுவேஷனை சொல்றா. அப்ப நான் உங்களுக்கு பாய் ஃப்ரெண்டா நடிக்கணும் அப்படிதானே? அப்ப நீங்களும் எனக்கு ஒரு உதவி பண்ணணும், எனக்கு நீங்க ஒய்ஃபா நடிக்கணும். ஆன்யாவை ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு என்னோட ஒய்ஃபோட கடைசி ஆசை. ஆனா அதுக்கு அம்மா இல்லாம சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்னோட ஒய்ஃபோட கடைசி ஆசையை என்னால நிறைவேற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுக்கு மட்டும் நீங்க ஹெல்ப் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டு அந்த பொண்ணும், ஒய்ஃபோட கடைசி ஆசையை நிறைவேற்றதுக்காக இவ்வளவு ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ரெஸ் ஆயிடுறா. அப்படி ஆன்யாவும் ஹீரோவும் ஒரு கடைக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு காயின் வாங்கிட்டு வராங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஹீரோ அந்த காயினை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா உள்ள சீக்ரெட் கோட் இருக்கு. அந்த கோட் எடுத்து படிக்கிறான். என்னது, ஒரு கடத்தல் கும்பலை பிடிக்கணும், அதுவும் வர சாட்டர்டே. என்னது சாட்டர்டேவா? அன்னைக்கு தான் அந்த பொண்ணு கூட பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன். அப்ப சீக்கிரமா அந்த கடத்தல் கும்பலை புடிச்சிட்டு பார்ட்டிக்கு போகணும், இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அப்படி அந்த நாளும் வந்துடுச்சு. ஸ்பை எல்லாம் தேடி ஒரு ரைட் நடத்திருக்காங்க. அந்த ரைட்ல நிறைய ஸ்பை மாட்டிக்கிட்டாங்க. அதனாலதான் எனக்கு ஒரு ஸ்பை லேடி கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இப்ப ஸ்பை நிறைய பேர் இல்லாதனால எல்லா வேலையும் நான் தான் பண்றேன். இதை கேட்ட ஃப்ரெண்டும், இதெல்லாம் மோசம், எவ்வளவு வேலைதான் நீ பண்ணுவ. அப்படியே சீன் கட் பண்ணி இந்த பக்கம் காட்டினா அந்த பொண்ணு பார்ட்டிக்கு கிளம்பி நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் காட்டினா அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல இருந்தாங்க. எல்லாரையும் சர சர சரன்னு போட்டு தள்ளிட்டு அவங்க கிட்ட இருந்த பெட்டியை ஆட்டையை போட்டுட்டு வந்துடுறான். அப்ப ஃப்ரெண்டு சொல்றான், இந்த பெட்டியில இருக்க பொருட்கள் மொத்தமே மூணு கோடி மதிப்புள்ளதான். அப்ப ஹீரோ அதுல இருந்து ஒரு ரிங்கு மட்டும் எடுத்து, இவ்வளவு காஸ்ட்லியான ரிங்க கொடுத்தா கண்டிப்பா அவ இம்ப்ரெஸ் ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவன் காரை வந்து இன்னொரு கார் வந்து இடிக்க ஆரம்பிக்குது. காராலே அங்க ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டோட பார்ட்டிக்கு போறாங்க. என்னம்மா பாய் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வரலையா? ஏதோ உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த, அப்ப எல்லாமே புருடாவா? இல்லன்னா இல்லன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, அது எதுக்கு இருக்கா மாதிரியே சொல்லணும்? சரி ஓகே ஓகே உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவளை பத்தி காசிப் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஒருவேளை இவ்வளவு ஸ்பையோ இவ்வளவு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினோட தம்பியோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க அங்க வராங்க. வந்து, ஹாய், நான் தான் உங்க தம்பியோட ஃப்ரெண்ட். ஆஹ் ஆமா, உங்க பாய் ஃப்ரெண்ட் எங்க? இல்ல அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால அவர் வர முடியல, இல்லைன்னா வந்திருப்பாரு. ஆஹ் நீங்க ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? என் தம்பி கிட்ட என் பாய் ஃப்ரெண்ட் வந்தாரு, அவர் ரொம்ப நல்லவர் மட்டும் கொஞ்சம் சொல்றீங்களா? உடனே அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க வந்து, என்னது என் பாய் ஃப்ரெண்ட் பொய் சொல்லணுமா? அவர் பொய் எல்லாம் சொல்ல மாட்டாரு, உண்மையதான் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே ஓட்ட ஆரம்பிக்கிறா. அந்த ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. உடனே தம்பியோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப நம்ம ஹீரோயின் சுத்தி முத்தி எல்லாரையும் பாக்குறா. எல்லாருமே ஃபேமிலியா வந்திருக்காங்க. நானும் எல்லாரும் மாதிரி சாதாரண வாழ்க்கை தான் வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஆனா நான் ஒரு அசாசின், அதனால இதெல்லாம் எனக்கு நடக்காது. சரி இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு போகிறா. அப்ப யாரும் கதவை உடைச்சுக்கிட்டு முகத்துல ரத்தம் வழிய வழிய உள்ள வராங்க. யாருன்னு பார்த்தா அது நம்ம ட்வைலைட் தான். சாரி எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தனால என்னால வர முடியல, நான் தான் இவளுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். என்னது ஹஸ்பண்டா? நான் பாய் ஃப்ரெண்ட் தானே சொல்ல சொன்னேன். அச்சோ அச்சோ ஆபரேஷன் சொத்த போயிட்டேனா? சரி ஓகே சமாளிப்போம். ஆஹ் எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு செகண்ட் மேரேஜ் அப்படின்றனால அவங்களுக்கு மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு கூச்சமா இருந்துச்சு, அதனாலதான் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். அப்ப அவங்க உங்க முகத்துல பிளட் வருது அப்படின்னு சொன்ன உடனே, அது ஒண்ணும் இல்ல, எனக்கு வர பேஷண்ட் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, இப்ப வந்தவங்க கொஞ்சம் மோசமா இருந்தாங்க, அதனாலதான் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்துல வழிஞ்ச ரத்தத்தை தொடச்சுக்கிறான். அப்ப இவ்வளவு நேரம் நம்ம ஹீரோயினை கலாய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு, எனக்கு இவளுக்கு இவ்வளவு அழகான பாய் ஃப்ரெண்டா, இரு இப்பயே உன்னை அசிங்கப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க சுட சுட சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்து அவ மேல கொட்டுறதுக்காக வரா. ஆனா கரெக்டா நம்ம ஹீரோயின் காலாலேயே கேட்ச் பண்ணிட்டா. அதை பார்த்து அந்த பொண்ணோட மூஞ்சி சுருங்கி போச்சு. நம்ம ஹீரோவோ என்ன டார்லிங் சாப்பிடுற பொருளை காலால பிடிக்கலாமா, இவங்கக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்க மாதிரி காட்டிக்கிறான். அப்ப அந்த பொண்ணு நம்ம ஹீரோயின் அசிங்கப்படுத்துறதுக்காக, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவளுக்கு அப்பப்ப கால் வரும், தனியா ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டு எல்லாருக்குமே மசாஜ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இந்த கேட்ட ஹீரோயின்கே ஷாக் ஆகுது. என்ன அது மாதிரி கூப்பிடுறது அடுத்த ஆபரேஷனுக்காக, இது எப்படி நான் உங்ககிட்ட சொல்றது? ஆனா இதை கேட்ட ஹீரோ, ஒரு பொண்ணு அப்பா அம்மா இல்லாம தனியா வளர்ந்திருக்கா, அவ தம்பியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அவளுக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவளை அவளே தியாகம் பண்ணிதான் இந்த இடத்துல வந்து நிக்கிறா. யார் ஒருத்தவங்க மத்தவங்களுக்காக தான் வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்கள நம்ம கண்டிப்பா பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறா. அப்புறம் பார்ட்டி முடிஞ்சிட்டு ரெண்டு பேரும் கார்ல போறாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, நம்ம உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்ப கரெக்டா இவங்க போய்கிட்டு இருக்க காரை இன்னொரு கார் வந்து மோதுது. உடனே இவன் அவங்க கூட சண்டை போடுற மாதிரி காரை ஓட்டிட்டு போறான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நான் ஒரு பேஷண்ட மீட் பண்ணேன்னு சொன்னல அவங்க தான் இது. அப்புறம் ரெண்டு பேரும் கார்ல இருந்து இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடியே அவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அப்ப நம்ம டாய்லெட் எல்லாரையும் போட்டு அடிச்சு நொறுக்குறான். இதை பார்த்து ஹீரோயின், உங்க பேஷண்ட்டை நீங்க இப்படி அடிக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோவும் இதுவும் ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதையும் நம்ம ஹீரோயின் நம்பிடுறா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய்கிட்டே இருக்கும் போது ஒருத்த கத்தி எடுத்து நம்ம ஹீரோவை குத்துறதுக்காக வரான். அப்ப நம்ம யார் ஒரு கிக் விட்டு அந்த கத்தியை தள்ளி விட்டுறா. என் தம்பி கொஞ்சம் டிஃபென்ஸ் தான் சொல்லி கொடுத்திருக்கான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. நம்ம ஹீரோ ஆச்சரியமா பாக்குறான். அப்ப நம்ம யார், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, நம்ம இதுக்கப்புறமும் ஒன்னா இருக்கணும், ஏன்னா என் தம்பி என் வாழ்க்கை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறான். அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு தனியா இருந்தா இந்த உலகம் தப்பாதான் பாக்கும், உங்க கூட இருந்தா கொஞ்சம் சேஃபா இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இதுதான் நம்ம ட்வைலைட்டை எதிர்பார்த்தான், அதனால கண்டிப்பா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப என்ன பண்றான்னா ஒரு பாம்பு வச்சிருக்கான். அந்த பாம்புல ஒரு ரிங் மாதிரி இருக்கும். அந்த ரிங்கை மட்டும் எடுத்துட்டு அந்த பாம்பை தூக்கி கெட்டவங்க மேல போட்டு இந்த ரிங் எடுத்து நம்ம ஹீரோயின் கையில போடுறான். நம்ம இப்படியே ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இந்த ஆபரேஷன் முடியிற வரைக்கும் இப்படியே இவ்வளவு கலவரத்துக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது. இப்படியே இந்த எபிசோட் டூ முடியுது. இந்த எபிசோட்ல உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் இந்த போலியான ஃபேமிலி அந்த ஹிடன் காலேஜ் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களா இல்லையா, அப்படி அட்டன் பண்ணா பாஸ் ஆனாங்களா இல்லையா அப்படின்றத நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். Tata, bye bye.